இன்னைக்கு காலையில பிரச்சாரத்துல வந்த உடனே என்னுடைய மனசில் இருந்த கருத்தை வெளிப்படுத்தும் வகையில் எல்லா ரோட்லயும் தண்ணி நிக்குது. நானே முதல் ஆளா சொல்றேன், அரசாங்கமும் நிதிநிலையும் மிகவும் பாதாளத்தில் இருந்த சூழ்நிலையில் நாங்கள் பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்தோம். என்னை கேட்டால் மூன்று ஆண்டுகளில் ஓரளவிற்கு அதை திருத்திருக்கிறோமே தவிர இன்னும் என்னை கேட்டால் பத்து மார்க்கில் அஞ்சு மார்க் அளவுக்கு தான் எங்களால் திருத்த முடிஞ்சிருக்கு. இன்னும் நிறைய திருத்தம் செய்ய வேண்டியிருக்கு. ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கிற ஆட்சி பத்து மார்க்ல சைஃபர் மார்க் கூட வாங்கக்கூடாத ஒரு ஆட்சி இருக்கு. ஏனென்றால் நன்மையும் செய்ய தெரியல, கொடூரமான செயல்களும் தினம் தினம் செஞ்சிட்டு இருக்காங்க. மதவாதமாக மக்களை பிரிக்கிறது, சர்வாதிகாரமாக உரிமைகளை பறிக்கிறது, கொடுங்கோலாட்சியாக ஐடி, இடி, சிபிஐ வச்சு எதிர்கட்சிகளை துன்புறுத்துறது, அரசு செய்கிறது, டிமாண்ட் வைக்கிறது. இதுதான் அவங்களுக்கு திறமையை தவிர மிரட்டல், உரட்டல் இந்த ஆட்சிக்கு அதுக்கு தவிர வேறு எதுவுமே தெரியறதில்லை. ஊழலுக்கும் இவங்களுக்கும் எவ்வளோ நெருக்கம் இருக்கு என்றதற்கு ஒரே ஒரு உதாரணம். இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இருபத்தைந்து எதிர்கட்சி தலைவர்கள் ஊழல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு ரெய்ட் செய்யப்பட்டு வழக்கு தொடரப்பட்டது. இந்த இருபத்தைந்து நபர்கள் வெவ்வேறு கட்சிகளில் இருந்தவர்கள். பாஜகவால் ஊழல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு வெவ்வேறு கட்சிகளில் இருந்தவர்கள். இன்றைக்கு என்ன சூழ்நிலை? பத்து வருஷம் கழிச்சு இந்த இருபத்தைந்து பேரும் அவங்க அவங்க கட்சியை உடைச்சிட்டு இல்ல கட்சியை விட்டுட்டு வந்து ஜியோடைய கட்சியில சேர்ந்த உடனே அவங்களுடைய வழக்கெல்லாம் ஆவியா போயிருச்சு, அவங்களுடைய கையெல்லாம் ரொம்ப வெள்ளையாயிருச்சு. அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம அவங்க செய்த ஊழல் தவறுக்கு ஒரு ரூபாய் அரசாங்கத்துக்கு திருப்பி வராம அப்படியே ஜாலியா சந்தோஷமா இருக்காங்க. இதுல இருக்கிறதுலே ஒரு நபர் எடுக்கணும்னா அஜித் பவார் என்றவர் இங்க முதல் ஆள். அஜித் பவார் என்று சரத் பவாருடைய மருமகன், அவர் கட்சியில் இருந்தவர். அவர் மேல் சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு நீர்ப்பாசனம் திட்டத்தில் எழுபதாயிரம் கோடி ஆட்டையை போட்டார் என்ற குற்றச்சாட்டு பாஜக அவர் மேல போட்டது. படிப்படியாக அவர் விலகி விலகி அவர் கட்சியை உடைச்சு இன்னைக்கு பாஜகவோட இணைஞ்சு பாஜக நடத்தும் கூட்டி ஒட்டி வைத்த கட்சிகளுடைய மகாராஷ்டிரா அரசாங்கத்தில் இன்றைக்கு அவர் துணை முதலமைச்சராக இருக்கிறார்.
ஆனா இன்றைக்கு அவர் சொல்றாங்க துணை முதலமைச்சர்னா எவ்வளவு பெரிய பொறுப்பு, இவரோட எழுபதாயிரம் கோடி என்னாச்சுன்னே தெரியல, காணாம போயிடுச்சு. அப்போ நீ எதிரில் இருந்தா நீ நல்லவனா இருந்தாலும் உன்னை கெட்டவன்னு சொல்லியே ஆவாங்க. நீ அவங்களோட இருந்தா ஊர்ல இருக்கிற பெரிய திருடனா இருந்தாலும் நல்லவன் சொல்லுவாங்க. இவங்களுக்கு என்ன என்ன குணம், இவங்களுக்கெல்லாம் ஏதாவது நியாயத்தை பத்தி இல்ல ஊழலை பத்தி லஞ்சத்தை பத்தி பேசுறதுக்கு ஏதாவது தகுதி இருக்கா என்றதை நீங்களே அறிந்து கொள்வீர்கள். அதற்கு மேல் சொல்றேன், தமிழ்நாட்டுக்கு இது செஞ்சிட்டாங்க அது செஞ்சிட்டாங்கன்னு ஒருத்தர் வாயில வடை சுடுறாரு, ஒருத்தர் கனவு காண்றாரு, ஒருத்தர் என்னமோலாம் போய் சொல்றாரு. நேற்று ராத்திரி என்னை ஒரு பத்திரிகையாளர் கூப்பிட்டு, நிஜமாவே பத்து ஆண்டுகளில் தமிழ்நாடுக்கு என்ன நிதி ஒதுக்கி இருக்கு ஒன்றிய அரசாங்கம்? ஒதுக்கி இருக்குன்னா நம்மகிட்டேந்து போற வரி பணத்துல சின்ன சதவீதத்தை ஒதுக்கிறார்கள். அந்த கணக்கை போட்டு பார்த்தால் பத்தாண்டுகளில் ஐந்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல், ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி. ஆனா இதுல குறிப்பு என்னன்னா, இன்னைக்கு நம்மகிட்ட இருந்து ஒரு ரூபாய் வரி போச்சுன்னா இருபத்தி ஒன்பது பைசா தான் திருப்பி கொடுக்குறேன்னு பாராளுமன்றத்தில் நம் உறுப்பினர் வில்சன் அவர்களுக்கு அமைச்சர் பதில் அளித்திருக்கிறார். அதே உத்தரப்பிரதேஷ்க்கு ரெண்டு புள்ளி ஏழோ என்னமோ எழுபதோ முப்பதோ எழுபத்தி எட்டோ என்னமோ சொல்றாங்க. ஆனா அது முக்கியத்தோட நான் இன்னொன்னு சொல்றேன், இவங்க ஆட்சிக்கு வரும்போது தமிழ்நாடுக்கு ஒரு ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா யூபிக்கு ரெண்டு ரூபா எண்பது பைசா கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கு தமிழ்நாடுக்கு ஒரு ரூபா கொடுத்துட்டு இருக்காங்கன்னா யூபிக்கு நாலு ரூபா முப்பத்தி ரெண்டு பைசா கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க பாஜகவுக்கு ஓட்டு போடுறதுனால பாஜக அரசாங்கம் அவங்க சொல்றாங்க டபுள் என்ஜின் சர்க்கார், அதாவது நீ எனக்கு அடிமையானே என்றால் நான் உனக்கு பணம் கொடுப்பேன், நீ சுயமரியாதையோட உன்னுடைய அடையாளத்தோட உன்னுடைய மொழியோட உன்னுடைய விருப்பத்துக்கு சாப்பிடுவ, துணி அடையவ, எந்த மதத்தை பின்பற்றுவேன் என்ற சுதந்திர மனிதனாக இருந்தால் உன்னை கொச்சைப்படுத்துவேன், கொடுமைப்படுத்துவேன், உன்னிடம் பணத்தை புடுங்குவேன். இதுதான் எங்களுடைய ஆட்சி. இதுல என்ன இருக்குதுலயே பெரிய ஆச்சரியம்னா, நம்மளுக்கு ஒரு ரூபா அவங்களுக்கு ரெண்டு ரூபா எண்பது பைசா கொடுத்துட்டு இருந்தபோது உத்தரப்பிரதேசோடைய தலா குடிமகனுடைய உற்பத்தியோ சம்பளமோ தமிழ்நாடோட நாற்பத்தி மூணு சதவீதமா இருந்துச்சு. அப்ப கிட்டத்தட்ட ரெண்டுல ஒண்ணுக்கு அடியில பாதிக்கு அடியில இருந்தது. பத்து வருஷம் சுருட்டி சுருட்டி சுரண்டி சுரண்டி நம்ம பணத்தெல்லாம் எடுத்து கொண்டு போய் அங்க போட்டாங்க. என்னாச்சு பத்து வருஷம் கழிச்சு? இன்றைக்கு அங்க தலா உற்பத்தி தலா வருமானம் தமிழ்நாடோட மூணு ஒன்னோட குறைஞ்சிருச்சு. அப்ப நான் கேக்குறேன், இவ்வளோ பல லட்சம் கோடியை நம்மகிட்ட இருந்து சுருட்டி அங்க போய் போட்டீங்களே, போட போட அவங்க ஏழை ஆயிட்டே ஆகுறாங்களே, உங்களுக்கு என்ன என்ன தகுதி ஒரு அரசாங்கத்தை நடக்கிறது? லெட்டர் ரெண்டு அரசாங்கம், நீங்க ரெண்டு அரசாங்கம் நடத்தி யாருக்கு பலன் வந்தது?
நம் சகோதரர்கள் உத்தரப்பிரதேசத்தில் இருக்க அவங்களுக்கு பலன் வந்தது, அவங்க இன்னும் பின்தங்கி இருக்கிறாங்க. அப்ப எந்த வக்கும் இல்லாமல், மனித நேயம் இல்லாமல், செயல்திறன் இல்லாமல், நான் கூட சொல்லுவேன், திட்டத்தை உருவாக்கும் அளவுக்கு ஒரு கல்வி இல்லாமல் இருக்கிற ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அங்க யாருக்கும் கல்வி இல்லை, செய்யறவங்களுக்கும் கல்வி இல்லை, இளைஞர்களுக்கும் கல்வி கொடுக்கிற ஒரு திட்டத்தை உருவாக்கவில்லை. எல்லாத்தையும் படிப்பு இல்லாம வச்சிருக்காங்க. அதனால கோயிலை கட்டுறேன், அவனாடி இவனாடி, அதனால ஓட்டு போடுன்ற அரசியலே செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கெல்லாம் வந்து நான் அந்த மாதிரி பேசினா என்ன பண்ணுவீங்க? ஐயோ வீட்டுக்கு போயா, என்ன வளர்ச்சி, எப்ப ரோடை சரி பண்ண போற, ஸ்கூலுக்கு என்ன பண்ணிருக்கேன்னு கேட்பீங்க. இதுதான் தமிழ்நாடுக்கும் இந்த பாஜகவுக்கும் வித்தியாசம். இந்த பாஜக அரசு, நான் தெளிவாக சொல்றேன், நான் அனாவசியமா பொய் சொல்லவோ அச்சம் உருவாக்கவோ எனக்கு தேவையும் இல்லை, எனக்கு வரலாறும் இல்லை, எனக்கு விருப்பமும் இல்லை. ஒரு நாள் ஜூன் நாலாம் தேதிக்கு மேல் ஒரு நாள் இந்த ஆட்சி நீடிச்சால் இந்தியா என்ற நாடும் அழியும். ஏற்கனவே செத்து போயிருக்கிற ஜனநாயகத்தையும் சுடுகாட்டுக்கு கொண்டு போய் எரிச்சிருவாங்க. நம் தமிழ்நாடு என்ற தனி அடையாளத்தையும் முடக்கிடுவாங்க. நம்மளுக்கு இருக்கிற உரிமையும் வர்ற இருபத்தி ஒன்பது பைசாவையும் கழட்டிடுவாங்க. ஒரு நாள் இந்த ஆட்சி நீடிச்சா நம்மளுக்கு இது வரைக்கும் தெரிஞ்ச நாடும் ஜனநாயகமும் சட்டமைப்பும் விதிமுறையும் அழிஞ்சே போயிரும் கூடிய சீக்கிரம். அதெல்லாம் ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம்லாம் ஆகாது, சில நாட்களில் சில மாதங்களில் காணாம போயிரும். எனவே யாருக்கெல்லாம் சுயமரியாதை இருக்கோ, யாருக்கெல்லாம் மனித நேயம் இருக்கோ, யாருக்கெல்லாம் சொந்த அடையாளம் இருக்கோ, யாருக்கெல்லாம் தமிழன் என்றதில் பெருமை இருக்கோ, யாருக்கெல்லாம் இந்தியன் என்றதில் பாசம் இருக்கோ, யாருக்கெல்லாம் ஜனநாயகம் என்றது முக்கியமோ, நீங்கள் எல்லாம் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இல்லாத தெளிவோடு இந்த தேர்தல் வேற என்ன நடந்தாலும் நடக்கலைன்னாலும் பாஜகவை வீட்டுக்கு ஒழித்து அனுப்பணும் என்ற அடிப்படையில் அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் தோழர் சு வெங்கடேசன் அவர்களுக்கு வாக்களித்து, எப்பெல்லாம் நான் வந்திருக்கணும் அப்பெல்லாம் நீங்க வெற்றி கொடுத்திருக்கீங்க. பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, அதற்கெல்லாம் நன்றி. உழைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா இந்த தடவை நீங்க வெற்றி கொடுத்தால்தான் அடுத்த தடவை தேர்தலே நடக்கும் என்றதை நல்லா அறிந்து தயவு செய்து தெளிவோடு வாக்களிங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.